ஒரு சின்ன கொஸ்டின். வீட்டுக்குள்ள சில தவிர்க்க முடியாத வன்முறை இருக்குல்ல, அது தவிர்க்க முடியாததுன்னு தான் தோணுது. இப்போ உதாரணத்துக்கு மஸ்கிட்டோ அடிக்கிறோம், இல்லன்னா எலி அடிக்கிறோம். ரொம்ப கொடூரமா வர்ற மேட்ஸ் இருக்குல்ல,
விரட்டி விடத்தான் முயற்சி செய்யணும்.
என் குழந்தைய கடிக்கிற மஸ்கிட்டோக்கு என்ன பண்றது?
முதல்ல அந்த பூச்சியை விரட்டி விடத்தான் முயற்சி செய்யணும். நாம எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அது போகாம தொடர்ந்து ஆக்டிவா நமக்கு பாதிப்பு கொடுக்கும்னு உறுதியானாதான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். குறிப்பா அது மலேரியா, டெங்கு மாதிரி நோய்களை பரப்பும்னு தெரிஞ்சா, அதாவது நமக்கு வேற வழியே இல்லை, இதுதான் கடைசி தீர்வுன்னு உறுதியா தெரிஞ்சா மட்டும் நம்மளை நாம காப்பாத்திக்கிறதுக்காக அதை அடிக்கலாம்.
நம்ம டிஃபென்ஸுக்கு வேற வழியே இல்லைன்னா?
அதாவது நம்ம டிஃபென்ஸ்க்கு வேற வழியே இல்லைன்னு தெரிஞ்சா மட்டும் ஓடலைன்னா சரி, நாம நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எதுவும் செய்ய முடியாது, இது கண்டிப்பா கடிச்சிடுச்சுன்னு தெரிஞ்சா அப்ப மட்டும்தான் நீங்க அதை கொல்லலாம்.
ராட்ஸ் மற்றும் காக்ரோச்சஸ்க்கு?
ராட்ஸ்களை விரட்டி விட்டுடுங்க. ஏன்னா அந்த க்ளூ மேட்ல பிடிப்பாங்கல்ல, அது ரொம்ப வயலண்டானது.
பெஸ்ட் கண்ட்ரோல் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
நாங்கள் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸை இங்கே கிரேட்டர் நொய்டா பகுதியில் பண்ணும்போது வர்றவங்க கிட்ட விரட்டிடுங்க, கொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம். அவங்க எங்களோட வேலை கொல்றது தான் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்போது நாங்கள் இவங்களை வெளியில் க்ரீனரியிலையோ வேற எங்கே வேணும்னாலும் விடுங்க, ஆனால் கொல்லக்கூடாதுன்னு வலியுறுத்துவோம். உதாரணத்துக்கு பல்லி இருக்கும்ல, கையில் க்ளவுஸ் போட்டு பிடிச்சிடுவாங்க. நாங்கள் கொல்லக்கூடாது, பிடிச்சு வெளியில் விட்டுடுங்கன்னு சொன்னால் அவங்க செஞ்சிடுவாங்க.
Thank you sir.